வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சுந்தரம் கல்லூரி முதல்வரை பார்த்துவிட்டு வெளியில் வந்தார். சுந்தரத்திற்காக கீதாவும் சூர்யாவும் காத்து கொண்டிருந்தனர். சுந்தரத்தை பார்த்தவுடன் கீதா, அப்பா என்னப்பா சொன்னாங்க என்று கேட்டாள். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது கீதா, உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நீங்க இல்லைன்னா இது நடந்தே இருக்காது, ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கும், ரொம்ப நன்றிப்பா என்றாள் கீதா கண் கலங்கி. ஏம்மா நன்றியெல்லாம் சொல்ற, நீ என் பொண்ணுமா, உனக்கு ஒரு பிரச்சனைனா அப்பா நான் தான் முன்னாடி வருவேன் என்றார் சுந்தரம். அப்பா என்று சுந்தரத்தை கட்டி அணைத்தாள் கீதா. கவலைப்படாத கீதா, உனக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும், அப்பா இருக்கெல்ல, ஒன்றும் கவலைப்படாத என்றார் அவர். சூர்யா அருகில் நின்றான். இங்கே பாருங்க தம்பி, என் பொண்ணு உங்களை ஆசைப்படுறா, அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிக்கிறேன். என் மனைவியோ பையனோ இதை அவ்வளவு சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க. என் மனைவிக்கிட்டையும் பையன்கிட்டையும் நான் பேசுகிறேன், நான் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் வீட்டில் பேசணும். நீங்கள் யார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. என் பொண்ணுக்கும் தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியலை, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் தம்பி என்றார் சுந்தரம். கண்டிப்பாக அங்கிள், எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் ஒரே பையன்தான், நல்ல வசதி இருக்குது, அப்பா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ கொஞ்ச நாளாக அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. இதை இந்த இயர் முடிச்சதுக்கப்புறம் நான் தான் எங்கள் பிஸ்னஸை எடுத்து நடத்த போகிறேன். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. நான் படிப்பு முடிஞ்சு பிஸ்னஸை நல்லா கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் கல்யாணம்னு சொல்லிட்டேன் அங்கிள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வரப்போகிற பொண்ணை நான் தான் செலக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட கீதாவை பற்றி நான் வீட்டில் சொல்லிட்டேன். அவங்களுக்கு இதில் எந்த முரண்பாடான கருத்தும் கிடையாது. என்னோட விருப்பம்தான் அவங்களோட விருப்பமோ. அதனால் எங்கள் சைடில் எந்த பிரச்சனையும் வராது அங்கிள். நீங்கள் ஒரு டைம் வீட்டுக்கு வந்து பாருங்கள், உங்கள் திருப்திக்காக பேசுங்க அங்கிள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் என்றான் சூர்யா. ஓகே தம்பி, கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வரேன். அப்பா அம்மா கிட்டேயும் சொல்லி வைங்க. இப்போ நான் கீதாவை கூட்டிகிட்டு கிளம்புறேன், நீங்கள் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க தம்பி. நல்லபடியாக பரீட்சை எழுதுங்க ரெண்டு பேரும். உங்கள் சொந்த காலில் நிற்கணும், மற்றவங்களுக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கணும். வாழ்த்துக்கள் என்று சொல்லிவிட்டு சுந்தரம் கீதாவை அழைத்து கொண்டு சென்றார். கீதா சூர்யாவை பார்த்து போயிட்டு வரேன் என்பது போல் தலையசைத்தாள். சூர்யாவும் பதிலுக்கு தலையசைத்தான். இருவரும் அங்கிருந்து கிளம்பினார்கள். கீதாவும் சுந்தரமும் வீட்டிற்குள் நுழைந்தார்கள். சாந்தா உள்ளிருந்து வெளியே வந்தாள். என்ன ரெண்டு பேரும் ஒன்னா வரீங்க, எங்கே போயிட்டு வரீங்க? ஏ கீதா, நீ காலேஜுக்கு தானே போன, இப்போ என்ன இவர் கூட சேர்ந்து வர என்றாள் சாந்தா. ஆமாம்மா, நான் காலேஜுக்கு தான் போனேன். அப்பாவும் நான் பஸ்ஸை விட்டு இறங்கி வரும்போது அந்த பக்கமாக வந்துட்டு இருந்தாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து வீட்டுக்கு வரோம். இதெல்லாம் உனக்கு ஒரு பிரச்சனையாம்மா என்றாள் கீதா.
ஆமாடி, நீங்க எல்லாம் பண்ணுவீங்க, ஆனா நான் வாயை திறந்து ஒரு கேள்வி கேட்கக்கூடாது, உடனே என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவீங்க. இந்தா உன் அண்ணன் ஒருத்தன் பொண்டாட்டியை பிடிக்கலன்னு வீட்டை விட்டு துரத்தி விட்டான். நான் போய் அவளை பத்தி பேசினா என்னைய தான் திட்டுறான். தப்பு பண்ணிட்டு அவ போயிட்டா, சும்மா இருக்கிற என்னையே திட்டுறான். உங்க அப்பா சொல்லவே வேணாம், நான் வாயை திறக்கவே கூடாதுங்கிறாரு. நேற்று நீ அவர் என்னமோ ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தீங்க மாடியில், இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வரீங்க, அதனால கிட்ட எதுவும் பிரச்சனையோ என்னவோன்னு. அதுக்கும் என்னைய திட்டுங்க. போங்க, போயிட்டு கை கால் அலம்பிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்று கிச்சனுக்குள் சென்றாள் சாந்தா. கீதாவும் சுந்தரமும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். சாந்தா பரிமாறி கொண்டிருந்தாள். அம்மா கீதா, நாளைக்கு நான் கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்குமா, போயிட்டு வரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும், அதுக்கு உண்டான துணிகளை எடுத்து வைக்கிறியா என்றார் சுந்தரம். சரிப்பா, எடுத்து வைக்கிறேன் என்றாள் கீதா. எங்கே போறீங்க? குத்துக்கல் மாதிரி உங்க பொண்டாட்டி நான் ஒருத்தி பக்கத்திலேயே நிற்கிறேன், எங்கே போறேன் வரேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை, பொண்ணை கூப்பிட்டு துணிமணி எடுத்து வைக்க சொல்றீங்க, எங்கே போறீங்க வயசான காலத்தில்? எங்கேயாவது போய் மயங்கி கேங்கி விழுந்தா யாருக்கு தெரியும்? ஒரு வார்த்தை சொல்றீங்களா எங்கே போறேன்னு? நான் என்ன அவ்வளவு பெரிய துரோகத்தை உங்களுக்கு பண்ணிட்டேன் என்று சண்டைக்கு கிளம்பினாள் சாந்தா. சுந்தரம் சாந்தாவை முறைத்தார். நீங்க செய்யறதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு தான் செய்றீங்களா? உங்க இஷ்டத்துக்கு தானே முடிவு பண்றீங்க, அப்புறம் என்ன எதுக்கு கேள்வி கேட்குறீங்க? எனக்கு எதுவும் வேலை இருக்காதா? என்னோட சொந்த வேலைக்காக வெளியில போறேன், வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும், அவ்வளவுதான் என்றார் சுந்தரம். சரி சரி, என்கிட்ட சொல்ல வேண்டாம், என் பையன் வருவான் மாதவன், அவன்கிட்ட சொல்லுங்க. எங்கே போறீங்கன்னா அவன் வந்து கேட்டா நான் என்ன அவனுக்கு பதில் சொல்றது என்றாள் சாந்தா. ஒரு பதிலும் சொல்ல வேண்டாம், யாரும் என்னை தேட மாட்டாங்க, அவன் என்னிடம் முகம் கொடுத்தே பேசுவது கிடையாது. நான் எங்கே போயிட்டேன் நான் கேட்க போறான், போயிட்டு வந்து எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்றேன் என்றார் அவர். காவியா மாதவனை நினைத்து நினைத்து நித்தம் நித்தம் உருகி போனாள். தன் சோகங்களை மறைத்து கொண்டு தன் பெற்றவர்களுக்காக சிரித்து கொண்டு எவ்வளவு நாள் தான் போலியாக அவளால் வாழ முடியும்? அவன் நினைப்பு அவளை வாட்டி வதைத்தது. தன்னை தேடி அவன் வரமாட்டானா என்று அவள் மனம் ஏங்கியது. மாதவனின் அருகாமைக்கு அவள் துடித்தாள். நாட்கள் மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தது. மாதவனின் பக்கமிருந்து எந்த ஒரு நல்ல செய்தியும் அவளுக்கு வரவில்லை. அவன் மொத்தமாக அவளை ஒதுக்கிவிட்டான் என்று அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படியாவது தன்னை வந்து அழைக்க மாட்டானா என்றுதான் அவள் மனம் ஏங்கிக் கொண்டிருந்தது. லக்ஷ்மியும் நடராஜனும் மகளை பார்த்து கவலை கொண்டனர். என்னங்க, நம்ம கிட்ட எதையாவது மறைக்கிறாளா? வந்து இவ்வளவு நாளாச்சு, அங்கிருந்து யாருமே இவளை பார்க்க வரல, இவளும் அங்கே போறதை பத்தி எதுவுமே பேசல, மாப்பிள்ளையும் ஃபோன் பண்ணி அவகிட்ட பேசுற மாதிரியும் தெரியலையே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமாங்க? ஒன்றும் தெரியாம இருக்கிறோமே என்றாள் லக்ஷ்மி நடராஜனிடம்.
சேச்சே, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை லக்ஷ்மி. அப்படி இருந்தா நம்ம பொண்ணு நம்ம கிட்ட மறைப்பாளா? அப்படி இருந்தாலும் எவ்வளவு நாளைக்கு அதை நம்ம கிட்டேருந்து மறைக்க முடியும்? ஏதோ மாப்பிள்ளை தான் வெளியூருக்கு போயிருக்காரு வேலை விஷயமா. அவர் வர்ற வரைக்கும் இங்கே இருக்கட்டும்னு நினச்சிருப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பொண்ணு மேலே அவர் பாசம் வச்சிருக்காருல்ல. நம்ம தான் பார்த்தோமே எப்படி தாங்கினார் நம்ம பொண்ணை. நீ கண்டதை நினச்சி மனசை போட்டு குழப்பிக்காத, என்னன்னு கேட்போம் என்றார் நடராஜன். சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி பிரச்சனை எதுவும் இல்லைன்னா எனக்கும் சந்தோஷம்தான் என்றாள் லக்ஷ்மி. காவ்யா கோவிலுக்கு போயிட்டு வந்தாள். காவ்யா, சாமி கும்பிட்டியாம்மா? ஏம்மா, அம்மா ஒன்று கேட்டா மறைக்காம பதில் சொல்லுவியா என்றாள் லக்ஷ்மி. என்னம்மா கேளுங்க என்றாள் காவ்யா. ஒன்றும் இல்லைம்மா, நீ வந்ததுலேருந்து மாப்பிள்ளை கிட்ட பேசுகிற மாதிரியே தெரியலையே காவ்யா. அதான் மாப்பிள்ளை பேசுகிறாரா, ஃபோன் எதுவும் பண்ணுறாரான்னு கேட்டேன். மாப்பிள்ளை நல்லா இருக்காராம்மா என்றாள் லக்ஷ்மி. நல்லா இருக்காருமா, வேலை அதிகமாக இருக்கிறதுனால அடிக்கடி கால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டார். பேசிட்டு தாம்மா இருக்கேன் என்றாள் காவ்யா. சரிம்மா, நீ உள்ளே போ என்றாள் லக்ஷ்மி. உள்ளே சென்ற காவ்யா உடைந்து போனாள். கடவுளே, இன்னும் எத்தனை நாளைக்கு நான் இப்படி பொய் சொல்லி இவங்களை ஏமாத்த போறேன்? இப்போ வரைக்கும் நான் இன்னொருத்தங்களை ஏமாத்தி பொய் சொல்லி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இப்படி வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? நான் சொன்ன ஒரு பொய் தான் என் வாழ்க்கையே தலைகீழாக மாற்றி இன்னைக்கு இங்கே வந்து இருக்கேன். இன்னமும் இந்த பொய் என்னை காலை சுத்தின பாம்பா சுத்திக்கிட்டே இருக்கே. இதுக்கு ஒரு விடிமோச்சமே வராதா? என் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சமே வராதா? இதுக்கு மேலே நான் ஏன் உயிரோட இருக்கணும்? எல்லாருக்கும் பாரமாக இருக்கிறேன், கஷ்டத்தை கொடுக்குற, எனக்கு வாழவே பிடிக்கல என்று அறைக்குள் சென்று கதறி அழுதாள் காவ்யா. அறையில் இருந்த சுந்தரத்தை பார்க்க கீதா வந்தாள். அப்பா, என்னப்பா ரெண்டு நாள் நீங்கள் எங்கேயோ போறதா சொன்னீங்க, என்னப்பா எதுவும் பிரச்சனையா என்றாள். இல்லம்மா கீதா, நான் போய் ஒரு எட்டு காவியாவை பார்த்துட்டு வந்துடுறேன். அவள் போய் இவ்வளவு நாளாச்சு, நம்ம யாருமே அவளை பற்றி நினைக்கவே இல்லைன்னு அவள் நினைச்சுப்பாள்ல. நான் போய் அவளுக்கு தைரியம் சொல்லிட்டு வரேன். அவளை மாதவன் கூட சேர்த்து வைக்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருக்கேம்மா. அது விஷயமா தான் அவளை பார்க்க போறேன் என்றார் சுந்தரம். ரொம்ப நல்ல விஷயம் செய்ய போறீங்கப்பா. உடனே அண்ணன் கூட அண்ணியை சேர்ப்பதற்கு உண்டான வேலைகளை பாருங்க. பாவம் அண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க என்றாள் கீதா. நான் போயிட்டு வர வரைக்கும் நான் எங்கே போயிருக்கேன்னு உங்கள் அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் தெரிய வேண்டாம். நான் உங்கள் அம்மா கிட்ட சொன்ன மாதிரியே வேலை விஷயமா வெளில போறேன்னு நீயும் சொல்லிடு, புரிஞ்சுதா என்றார் சுந்தரம். சரிப்பா, நான் யார்கிட்டையும் சொல்லலை, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க என்றாள் கீதா. உங்களோட நல்ல முடிவுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அண்ணியை நான் விசாரிச்சதா சொல்லுங்கப்பா என்றாள் அவள். மறுநாள் காலை விடிந்தது. காவியா எழுந்து அவளின் காலை வேலைகளை செய்து கொண்டிருந்தாள்.
என்னம்மா காவ்யா, எப்படி இருக்க என்று ஒரு குரல் கேட்க திரும்பி பார்த்தாள் காவ்யா. சுந்தரம் வந்து நின்று கொண்டிருந்தார். மாமா வாங்க மாமா என்று கண் கலங்கினாள் காவ்யா. எப்படி மாமா இருக்கீங்க? அவர் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? அத்தை எப்படி இருக்காங்க? கீதா எப்படி இருக்கா? எல்லாரும் நல்லா இருக்காங்களா மாமா என்று நலம் விசாரித்து கொண்டிருக்கும் போது லக்ஷ்மி வந்து கொண்டிருந்தாள். அடட வாங்க சம்பந்தி, வாங்க வாங்க. லக்ஷ்மியின் குரல் கேட்டு காவ்யா சட்டென தன் கண்களை துடைத்து கொண்டாள். நேற்று தான் காவ்யா கிட்ட கேட்டுட்டே இருந்தேன், எங்கம்மா யாருமே வரல, உன்னை வந்து பார்க்கலன்னு. நீங்களாச்சும் வந்தீங்களே, ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி. மாப்பிள்ளை எப்போ வராரு என்றாள் லக்ஷ்மி. சுந்தரத்திற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. மாப்பிள்ளை எப்போ வருவார் என்று கேட்கிறார்கள், காவ்யா என்ன சொல்லி வச்சிருக்கான்னு தெரியலையே என்று நினைத்து கொண்டார். நல்லா இருக்காமா, நல்லா இருக்கான், சீக்கிரமே வந்துடுவான் என்றார் சுந்தரம். ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி, வாங்க அவரை பார்க்கலாம். என்னங்க என்னங்க யார் வந்திருக்காருன்னு பாருங்க, சம்பந்தி வந்திருக்காரு என்று நடராஜனை அழைத்து கொண்டு வந்தாள் லக்ஷ்மி. வணக்கம் சம்பந்தி, எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் இப்போ பரவாயில்லையா? நல்லா இருக்கீங்களா என்றார் சுந்தரம். நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா என்று நலம் விசாரித்தார் நடராஜன். ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று அடுக்கலைக்குள் சென்றாள் லக்ஷ்மி. அம்மா காவ்யா, இந்த காஃபியை எடுத்துக்கொண்டு போய் மாமாவுக்கு கொடுமா என்று காவியாவை அழைத்து காஃபியை கொடுத்து விட்டாள் லக்ஷ்மி. மாமா காஃபி எடுத்துக்கோங்க என்று காவியா நடராஜனுக்கும் சுந்தரத்திற்கும் காஃபியை கொடுத்தாள். கொஞ்ச நேரம் நடராஜனிடம் சுந்தரம் பேசிவிட்டு, காவியா நீ குளிச்சுட்டு ரெடியாகுமா, கோயில் வரைக்கும் போயிட்டு வரலாம் என்று காவியாவை அழைத்தார் சுந்தரம். சரி மாமா, இதோ ரெடி ஆயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு காவியா உள்ளே சென்றாள். பிறகு காவியாவை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றார் சுந்தரம். அம்மா காவியா, எப்படிம்மா இருக்க? மாமா மேல கோபமா? இத்தனை நாளாக உன்னை வந்து பார்க்கலன்னு தப்பா நினச்சிக்காதம்மா, கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன், கொஞ்சம் பிரச்சனைகளும் இருந்துச்சு, அதனால தான் உன்னை வந்து பார்க்க முடியல. ஆனால் மாமா இப்போ ஒரு முடிவோடு தான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். நான் எது சொன்னாலும் நீ கேப்பியா காவியா என்றார் சுந்தரம். மாமா, இன்னும் அவர் என் மேல் கோபமாக தான் இருக்காரா? என்னை ஒரு நிமிஷம் கூட அவர் தேடவே இல்லையா மாமா? நான் அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி அவருக்கு எந்த எண்ணமுமே என் மேல் இல்லையா? அவ்வளவு தூரம் என்னை வெறுத்துட்டாரா? ஏன் மாமா எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது? ரொம்ப வலிக்குது. நேற்று கூட அப்பா அம்மா கேட்டாங்க, மாப்பிள்ளை உனக்கு ஃபோன் பண்ணுறாரான்னு. ஆமான்னு சொல்லி சமாளித்தேன். நல்ல வேளை இன்னைக்கு நீங்கள் வந்துட்டீங்க. சொல்லுங்க மாமா, நீங்கள் எதை சொன்னாலும் நான் கேட்பேன். நான் இப்போ என்ன பண்ணணும் என்றாள் காவ்யா. நீ எதை நினச்சி கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும். அதுக்குத்தானே மாமா வந்திருக்கேன். ஒன்றும் இல்லை காவ்யா, உன்னை நான் மாதவன் கூட மறுபடியும் சேர்க்கணும். பழைய மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், கணவன் மனைவியாக வாழணும். அதுதான் என் ஆசை. அதுக்கு தான் நான் இப்போ போராடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கான திட்டத்தோடு தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன் உன்னை பார்க்க என்றார் சுந்தரம். திட்டமா? என்ன மாமா சொல்கிறீங்க? என்ன திட்டம்? நான் என்ன பண்ணணும் என்றாள் காவ்யா.
இங்கே பாருமா காவ்யா, நான் இப்போ உனக்கு சில விஷயங்களை சொல்வேன். அதுக்கு முன்னாடி நீ உன்னோட கூச்சம், உன்னோட பழக்க வழக்கம் இதெல்லாம் நீ கொஞ்சம் மாற்றிக்கணுமா. நீ இப்படியே இருந்தேன்னா வேலைக்கு ஆகாது காவ்யா. நான் சொல்கிற மாதிரி நீ கொஞ்சம் மாறணுமா. அப்போத்தான் நம்ம நினைச்சது நிறைவேறும். மாதவன் மனசை நம்மளால் மாற்ற முடியும் என்றார் அவர். சரிங்க மாமா, நான் என்னை மாற்றிக்கிறேன். என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க என்றாள் காவ்யா. நீ என் கூட கிளம்பி வரணுமா காவ்யா என்றார் சுந்தரம். மாமா, நான் எப்படி மாமா அங்கே வர முடியும்? அவர் தான் என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாரே என்றாள். நான் உன்னை இப்போ வீட்டுக்கு கூப்பிடலாமா காவ்யா? உன்னை நான் ஹாஸ்டலில் போய் சேர்த்து விட போறேன் என்றார் சுந்தரம். என்ன ஹாஸ்டலா? ஒன்றுமில்லம்மா, மாதவன் வேலை பார்க்குற கம்பெனிலேயே உன்னை நான் வேலைக்கு சேர்த்து விடுறேன். நீ அவன் கூடவே இருமா. கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மனசுக்குள்ளே நீ மறுபடியும் வரணும். அவன் முழுசாக உன்னை ஏற்றுக்கணுமா. அதுக்கு அவன் பார்வையிலேயே நீ இருக்கணும். நீ இங்கேயும் அவன் அங்கேயும் இருந்தால் நாளடைவில் அவனுக்கு உன்னை மறந்தே போயிடும். அதற்கான இடத்தை நம்ம கொடுக்கவே கூடாது காவியா என்றார் சுந்தரம். புரியுது மாமா, ஆனால் திடீர்னு வேலைக்கெல்லாம் சேர்த்து விட்டா எனக்கு பழக்கமே இல்லையே, எனக்கு வேலை கொடுப்பாங்களான்னு கூட தெரியலையே என்று புலம்பினாள் காவியா. அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதம்மா, மாமா நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உன்னோட வேலையே அங்கே மாதவனுடைய மனசை மாத்துறதுக்கான முயற்சி மட்டும்தான், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்றார் சுந்தரம். சரி மாமா, நான் எப்போ கிளம்பணும்? அப்புறம் மாமா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்றாள் காவ்யா. என்னம்மா சொல்லு என்றார் சுந்தரம். அப்பா அம்மாவுக்கு நான் இங்கே அவர் விரட்டி விட்டு தான் வந்தேங்கிற விஷயம் இப்போ வரைக்கும் தெரியாது மாமா. அவர் மும்பைக்கு வேலை விஷயமா போயிருக்காரு, வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் இங்கே இருக்க சொல்லியிருக்காருன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன் என்றாள் காவ்யா. அதுவும் நல்ல விஷயந்தான், அப்படியே இருக்கட்டும். இங்கேயே நீ இருந்தா அவங்க மாப்பிள்ளையே இன்னும் வரல, கூட்டிட்டு போகலன்னு கேள்வி கேட்பாங்க. நீ அங்கே வந்துட்டா நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே காமிச்சிக்கலாம். அவங்க உன்னைய பார்க்க வர்ற மாதிரி இருந்தா அப்போ சமாளிச்சுக்கலாம் என்றார் சுந்தரம். சரி மாமா, இதுவும் நல்ல யோசனை தான். நான் இப்போ உங்க கூடவே கிளம்பி விடவா என்றாள் காவ்யா. இல்லைம்மா, நீ இரு, நான் போயிட்டு உனக்கு வேலை ரெடி பண்ணிட்டு ரெண்டு நாள் கழிச்சு உன்னை கூப்பிடுறேன். இப்போவே வந்தா சந்தேகம் வந்துடும் உங்கள் அம்மா அப்பாவுக்கு, அதனால நான் போனதுக்கப்புறம் நீ வா என்றார் அவர். சரி மாமா, அப்படியே செய்கிறேன், நீங்கள் கூப்பிடும்போது நான் வரேன் என்றாள் காவ்யா. நல்லதுமா, வா, நம்ம சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் என்று காவ்யாவுடன் சென்றார் சுந்தரம். காவ்யாவையும் மாதவனையும் சேர்த்து வைக்க சுந்தரம் எடுக்கும் முயற்சி கை கொடுக்குமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.